Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு நல்லா ரெண்டுமே கிடாரிக்கனோட நல்ல ஒரு கறவை திறன் நல்ல மடிச்சட்டில் ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு மாட்டோட டீட்டெயில் பார்த்துலாங்க. செம்பூத்து சட்டையில் மடி செட்டுனா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தெளிவான மடி காம்பு ஒருசுங்க. மாடும் அதே மாதிரி நல்ல ஒரு மேப்மேனி கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக பால் பார்த்தீங்கன்னா ஒரு 22லேருந்து 24 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. நல்ல மடி செட்டுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆனால் அருமையான காம்புங்க. மாட்டில் சுழி சுத்தம்ங்க. வேறு எந்த மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடு. தோல் நைஸில் நல்லா அருமையான தோல் நைஸில் நல்ல எடக்கணமான மாடு. மாட்டில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. மேக்ஸிமம் கறவைக்கு வாங்குற நண்பர்கள் இந்த மாதிரி மாடு ரொம்பவுமே விரும்புவாங்கங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு கடை முளப்பு ரெண்டாம் நீத்து தண்ணி தீவனம் அதே மாதிரி தானேங்க. நம்ம நல்ல தண்ணி தீவனம் கடுசான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம 73 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம். விலை ஃபிக்ஸ்டு கிடையாது. மாடு அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான மாடு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு. நம்ம மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கையில் கறக்கிறதுக்கே நல்லா அருமையாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனை மிஷின் வேணுங்கிறதே இல்லைங்க. மாடு நல்லா தெளிவான முகலட்சணத்தில் நல்ல ஒரு சூப்பரான மாடுங்க. மாடு பார்த்தாலே நல்ல ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு சுழி சுத்தமும் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்றுங்க. கண்ணும் சுழி சுத்தம்ங்க. மாட்டோட விற்பனை விலை 73 ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மாடு கறவைக்கலாமே குணம் நல்லா அருமையான குணம்ங்க. காலை உதைக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கிளைமேட்டும் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடுங்க. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்தில் பால் பார்த்தீங்கன்னா ஒரு 16லேருந்து ஒரு 18 லிட்டர் கிடைக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 66 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. ஒரு 20 லிட்டர் 18லேருந்து 20 வரைக்கும் கிடைக்குங்க. விலை 66 ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த மாடும் சுழி சுத்தமான மாடு. கண்ணு கிடேரிக்கண்ணோட நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மடியாம்போர்ஸ் நல்ல ஒரு தெளிவான மடியாம்போர்ஸு. மாட்டை இன்னுமே நல்லா தேத்தணுங்கிற பட்சத்தில் மாடு இன்னுமே நல்லா தெரியும். இப்போ மாடு சின்ன மாடெல்லாம் இல்லைங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. அளவு மாடும் இல்லை. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. வால் தொகையில் நல்ல ஒரு அருமையான வால் தொகையில் கலருமே நல்ல ஒரு அருமையான கலருங்க. ஃபேட்டு ரெண்டு மாடுமே நல்ல ஒரு ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடுங்க. நல்லா ஃபேட்டு கிடைக்குங்க. இந்த ரெண்டு மாடுமே வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மற்றபடி இந்த மாடும் சுழி சுத்தம், கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.